ஹாய் ஆல் Bigg Boss ரசிகர்களே, ஃபாலோ யோலோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க நல்லுள்ளங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் லைவா இருக்கக்கூடிய விஷயங்களை நிறைய நான் வந்து ஷேர் பண்ண முடியும். என்ன இருக்குதோ அதை அப்படியே ஷேர் பண்றேன். ஸோ திவ்யா வந்து அவங்க பொசிஷனை வந்து நம்பர் 1ல தக்க வச்சிருக்காங்க. இருந்தாலும் விக்ரம் விக்கல்ஸோல நடந்துகிட்ட விஷயங்கள் சாண்ட்ராவோட தாக்கத்துல இல்லாம இருந்திருந்தா திவ்யா வந்து உண்மையிலே நல்ல ஒரு கண்டஸ்டண்டா வந்திருக்கலாம். விக்ரம் விக்கல்ஸ் ஓகே, அந்த அழுற ஜோன் மட்டும் இல்லாம இருந்திருந்தா அவருமே வந்து இன்னும் கூட நல்லாவே விளையாட முடியும். பார்வதி பக்காவா போய் யாரெல்லாம் பாய்சனோ அவங்க பக்கத்துல சேராம இருந்தா ஜெயிக்க முடியும். சபரி வந்து இந்த பார்ஷியாலிட்டின்ற ஒரு வெப்புக்குள்ள மாட்டிட்டு இருக்காரு இன்னுமே. அது இல்லாம இந்த ரம்யாக்கு கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் செய்யாம இருந்தா அவருமே இன்னும் கொஞ்சம் நல்லாவே வந்து விளையாட்டு வர முடியும். ஸோ நிலவரப்படி பாத்தீங்கன்னா எல்லா பிஆரும் இருந்தாலும் அவங்கவுங்க நடந்துக்கிறது ஒரு ஒரு வாரம் அவங்கவுங்க டாஸ்க்ல அவங்க பர்ஃபார்ம் பண்றதை வச்சுதான் ஓட்டு வந்து நிர்ணயமாகுது. அது வரையும் சந்தோஷம். அரோரா ரொம்ப கிளவரா பேசுறவங்க தான். இருந்தாலும் இந்த காத்து வாக்குல ரெண்டு காதல் மாதிரி நான் ஃப்ரெண்டு, ஆனா ஃப்ரெண்டு கிட்ட நான் எப்படி வேணாலும் இருப்பேன் அப்படின்றத குறைச்சிக்கிட்டு பண்ணாங்கன்னா இன்னுமே கொஞ்சம் நல்லா இருக்கும் அவங்க கேமு. வியானா இந்த கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு சண்டை போடும்போது நார்மலா பேசுறது அப்பட்டமா தெரியுது பாருங்க. அதை கம்மி பண்ணிக்கிட்டு இன்னும் கூட கரெக்டான ஒரு சர்க்கிளோட இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். லவ் கண்டென்ட் ஓகே தான். பிரஜன் வந்து நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட். வாயை திறந்தாவே வந்து வண்ட வண்டையா பேசுறாரு. யாருக்குமே இவர் பிடிக்காது. அப்படி போயிட்டே இருந்தாருன்னா இவர் 100% மியூட்ல இருந்தா தான் நீடிக்க முடியும். சுபிக்ஷா இந்த கேமராவை பார்த்து ரொம்ப கியூட்டுன்னு நினைச்சிட்டு சிலதெல்லாம் பண்றதை கம்மி பண்ணிக்கிட்டு ஃபோக்கஸ் பண்ணா நல்லா இருக்கும். எப்பயுமே ஸ்ட்ராட்டஜி என்ன, எப்படி ஜெயிக்கிறது, நம்ம தான் டாப்ல வரோம், அதை கம்மி பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும். கனி திரு நான் எப்பயுமே வந்து அன்னை தெரசா அப்படின்றத கம்மி பண்ணிக்கிட்டு கேம் விளையாட வந்திருக்கோன்ற கான்சியஸ்னஸோட விளையாண்டாங்கன்னா நல்லா இருப்பாங்க. ரம்யா வந்து எஸ்கேபிசம் தான். இந்த வாரமும் எஸ்கேப் ஆயிடுச்சு. தண்டோங்க அது ஆக்சுவலாக இருக்கிறதுலே ஒரு பெரிய தண்டம் மிக்சர்னா அந்த பார்ட்டி தான். ஸோ அது ஏதாவது பண்ணிச்சுன்னா நல்லா இருக்கும் இந்த வரக்கூடிய டாஸ்க்ல. அடுத்து எஸ், நிலவரம் கலவரமாக தான் இருக்குது. ஓட்டு ரிசல்ட்டு அவங்கவுங்க நடந்துக்கிறது படி தான் ஒரு ஓட்டு மக்கள் வந்து பண்ணுவாங்க. ஞெ அம்மா கிடையாது அப்படின்றத சாண்ட்ராவும் பிரஜனும் நல்லா புரிஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்டு சாண்ட்ரா வந்து இப்போ குழந்தைங்க பார்க்கலையாமா அவங்களோட நடத்தையெல்லாம் செம்ம பாய்சன், எதை சொல்லுவாங்க, சைலண்ட் கில்லர்னுவாங்களே அந்த மாதிரி அந்தமா. அமித் வந்து வந்தது என்ன, நல்லா ஜாலியாக ஒரு வெக்கேஷனுக்கு வந்துட்டு பாட்டு பாடிக்கிட்டு ஒரு டூரு ட்ரிப்பு அதெல்லாம் இல்லாமல் டாஸ்க்கு அப்படின்றத கரெக்டாக நிர்ணயம் பண்ணி பண்ணாருன்னா நல்லாயிருக்கும். கெமி உங்களோட சான்ஸை நீங்கள் விட்டுட்டீங்க. ரொம்ப நல்லா எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கலாம் உங்கள் டேலண்ட்டை. நல்ல டான்சர், பை பை, அவ்வளோதான் சொல்ல முடியும். பிஆர் லீடிங்கில் இருக்கிறனாலையும் ப்ளஸ் ஃபர்ஸ்ட் வந்த உடனே அதை எதிர்த்து கேட்டாங்கல்ல பாரு, அந்த ஓட்டு அப்படியே நிற்கிது இந்த அம்மாக்கு, திவ்யாக்கு. ஸோ அதை அப்படியே தக்க வச்சுக்கிட்டு பாய் பாய் சொல்லிட்டு கெமிக்கு எஃப்ஜேக்கு ரெண்டு அட்வைஸு, லவ் கண்டென்ட்டை கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணுப்பா, ஏற்கனவே சொதப்புனேன். அதுக்கப்புறம் கமருதீனுக்கு காத்து வாக்கில் ரெண்டு காதல் தான். அண்ட் வினோத் வந்து மாஸ் பண்ணுறாரு. கொஞ்சம் நேஷ்னல் டிவி அப்படின்றத பார்த்து பழகுனா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே நன்றிகள் பல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.